வந்து சங்கு சங்குநாதம் வந்து மூன்று சங்கம் இருக்கு. முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் இருக்கு. இப்போ நம்ம தமிழ்நாட்டுல வந்து கடைச்சங்கம் இறப்புக்கு மட்டும்தான் யூஸ் பண்றாங்க. பட் ஆனா சங்கு வந்து பிறப்பு, திருமணம், இறப்பு மூணு விஷயத்துல வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இப்போ வந்து சங்குநாதம் எப்படி வாசிக்கலாம்னு பார்க்கலாம். இந்த வாத்தியம் பேர் வந்து கர்ணா. போர் முடிச்சு வெற்றிக்கான முழக்கம் வந்து கர்ணா சொல்லுவாங்க. இப்போ இந்த வாத்தியம் இந்த இந்த வாத்தியம் வந்து எக்காலம். இதுவும் எக்காலம். இது திருச்சின்னம். கைலாய வாத்தியத்துல வந்து வாசிப்பாங்க. திருச்சின்னம் கைலாய வாத்தியத்துல வாசிப்பாங்க. இது பூரிகை. எக்காலம் சொல்லுவாங்க, கூட்டத்தாரை சொல்லுவாங்க.
இது வந்து கொம்பு தாரை. கொ- கொக்கரை. இது பிரம்மதாளம். இது வந்து கை சிலம்பு. இது வந்து மணி. சேமக்கலம்.
இதெல்லாம் நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா?
ஆ, சொல்லித்தரோம்.
நீங்க எத்தனை வருஷமா கத்துருக்கீங்க இது?
நான் வந்து ஒன் இயரா டீம்ல இருக்கேன்.
இது உங்க ஸ்கூல் ஏதாவது?
கைலாயவாதியம், கோசை நகரன் கைலாயவாத்திய குழு, கோயம்பேடு.
இது சொல்லிட்டு இருக்கிறது எவ்வளவு, என்ன மாதிரி வாங்குவீங்க காசு?
அமௌண்ட் எல்லாம் எதுவும் இல்லை, ஃப்ரீயாக தான் சொல்லித்தரோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து கற்றுக்கலாம்.
இது ஒவ்வொரு இது படிக்கிறதுக்கும் ஒவ்வொரு இது நம்ம கத்துக்கணுமா?
புரியல.
ஒவ்வொரு இது அந்த இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லி சொல்லி தரணும்.
எல்லாத்தையுமே கற்றுக்கலாம், எல்லாமே கற்றுக்கலாம். எல்லா எல்லா ட்ரைனிங் கொடுத்து முறைப்படி கற்றுத்தரோம்.
இதை தவிர வேற ஏதாவது சொல்லி தரீங்களா?
தவிர ஆஹ், கைலாய வாத்தியம் சொல்லித்தரோம்.
ஐயா வணக்கம். என்னுடைய பெயர் கோவிந்தராஜ். கொங்குப்பட்டி கிராமம், காடையாம்பட்டி வட்டம், சேலம் மாவட்டம். இந்த பொம்மலாட்டம் ராமகிருஷ்ணா என்கிற பொம்மலாட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இது ஆரம்பிச்சது.
எவ்வளோ வருஷமா இது பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல எங்க தாத்தா அயில் நாயுடு என்பவர் இந்த பொம்மலாட்டத்தை ஆரம்பித்தார். ஒரு ஐந்தாறு வருடம் செய்தார். அதன் பிறகு என்னுடைய தந்தை வெங்கட்சாமி என்பவர் இந்த பொம்மலாட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது எனக்கு வயது பதிமூன்று. பதிமூன்று வயதில் என் தந்தை இந்த நாடகத்திற்கு என்னை அழைத்து கொண்டு சென்றார். பதிமூன்று வயது முதல் இந்த நாடகத்திலே கூட இருந்து பதினாறு வயதில் சிறப்பாக முப்பது நாடகங்களுக்குடைய வசனம், பாடல் எல்லாம் கற்று கதாநாயகி என்று சொல்லக்கூடிய பொம்மைகளை சிறப்பாக செய்து கொண்டு முப்பது நாடகங்களை நடத்தி கொண்டிருக்கின்றேன். லவா குசா, சீதை வளைகாப்பு, ஆரவல்லி, பக்த மார்க்கண்டன், கிருஷ்ணன் பிறப்பு, குறவஞ்சி, நல்லத்தங்கால், ஹரிச்சந்திரா போன்ற முப்பது கதைகளை ஒவ்வொரு ஊர்களும் சென்று ஊர்களில் ஸ்டேஜ் அமைத்து ஊர் பெரியவர்களை அனுமதியை பெற்று, காவல்துறை அனுமதியை பெற்று ஸ்டேஜ் அமைத்து டென்ட் அடித்து டிக்கெட்டு. அப்பொழுது நான் நான் சென்ற காலத்தில் இருபத்தைந்து பைசா டிக்கெட்டு. இருபத்தைஞ்சு இருபத்தைந்து பைசா காலத்திலிருந்து இந்த பொம்மலாட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். வருடத்திற்கு ஒரு ஆறு மாதம் இதை செய்ய முடியும். மழை காலங்களில் செய்ய முடியாது. ஆறு மாசத்துல வீட்டில் இருப்போம், ஆறு மாதம் இந்த பொம்மலாட்டத்தை செய்வோம். அதே அப்படி செய்து கொண்டிருந்தோம். அப்பொழுது டிவி இல்லை, செல்போன் கிடையாது. அதனால ஒரு ஊர்ல முப்பது நாள் நாற்பது நாள் நிறைய கூட்டம் வருவாங்க. முப்பது நாற்பது நாடகம் நடக்கும். நல்லத்தங்க நாடகம் நாலு முறை அஞ்சு முறை செஞ்சிருவோம். நல்லத்தங்கன்னா ரொம்ப கூட்டம் அதிகமாக வரும். இந்த பொம்மலாட்டத்தினுடைய வாழ்வாதாரமே நல்லத்தங்கால் கதை தான். அப்படி செய்து கொண்டிருந்தோம். அதன் பிறகு டிவி வந்த பிறகு, செல்போன் வந்த பிறகு கூட்டம் குறைய ஆரம்பித்து விட்டது. அதனால் ஒரு ஊர்களை போட்டு ஒரு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பத்து நாள் பத்து நாள் பதினஞ்சு நாள் கலெக்ஷன் ஆகிறதே ரொம்ப குறைவாயிடுச்சு. அதன் பிறகு நாங்கள் கொரோனா வந்த பிறகு நாங்கள் இந்த டிக்கெட் போடுவதில்லை. அதிலிருந்து இப்பொழுது ஐந்து வருடமாக ஊர் திருவிழாக்கள் மட்டும் எங்கெங்க ஆர்வம் தருகிறார்களோ அதை மட்டும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
இல்லை, போதிய வருமானம் உங்களுக்கு கிடைக்குதா?
போதிய வருமானம் இப்போ ரொம்ப ரொம்ப கம்மி. போதிய வருமானம் கிடைக்கிறது இல்லை. இந்த ஒவ்வொரு புதுசு புதுசா இந்த நிகழ்ச்சிகள்லாம் வந்த பின்னாடி இந்த ஆடல் பாடல், இந்த கும்மி ஆட்டம், இது மாதிரி புதுசா வந்த பின்னாடி இது பொம்மலாட்டம் ரொம்ப குறைவா வந்துருச்சு இப்போ. அதே மாதிரி இப்போ இந்த பொம்மலாட்டம் செய்யறதுக்கும் ஆளுங்க இல்லை, பழைய ஆளுங்க பூரா இறந்துட்டாங்க. இந்த பொம்மலாட்டம் வந்து ரொம்ப நலிவடைஞ்சு நிற்குது. முதல்ல சேலம் மாவட்டத்திலே பத்து பன்னெண்டு கம்பெனி இருந்தது. இப்போ அந்த கம்பெனி எல்லாமே நின்று போச்சு. இப்போ நாங்கள் ஏதோ இந்த குறைந்த ஆட்களை வச்சு இந்த கம்பெனியை நடத்திட்டு இருக்கிறோம். இது மாதிரி எல்லா திருவிழாக்களுக்கும் பள்ளிகளுக்கும் இந்த பொம்மலாட்ட நிகழ்ச்சியை செய்தாங்கன்னா எங்கள் வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி விடைபெறு நன்றி வணக்கம் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்ல, பழைய கதைகள் தான் போடுவீங்களா, இல்லை இப்போ உள்ள ஏதாவது ஜென்ரேஷன் பாலிடிக்ஸ் அந்த மாதிரி எல்லாமே செய்வீங்களா?
இதுவரையிலும் பழைய கதையை தான் போட்டுட்டு இருந்தோம். இப்போ போன வருஷம் திருச்சியில
இப்போ இப்போ உள்ள அரசியல் தலைவர்களை வச்சு அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவீங்களா?
இல்ல போன வருஷம் திருச்சியில இந்த கிரிப்ட் வந்து அவங்களே கொடுத்தாங்க. பள்ளியின் சுகாதாரம், சுத்தம், நோயின் சுகாதாரம்னு ஒரு அஞ்சு தலைப்பு கொடுத்தாங்க. அதை வச்சு செஞ்சு செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ சு சுத்தம் சுகாதாரத்தை பத்தி செய்யற ஸ்கூலுக்கு போனா சுத்தம் சுகாதாரத்தை பற்றி செஞ்சுட்டு இருக்கிறோம். மற்றபடி எங்களுடைய பழைய கதைகள் தான் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
நீங்களே பழைய கதை நீங்களே படிச்சு நீங்களே பண்ணுவீங்க?
ஆ கதைங்களை கொடுத்துட்டா நாங்களே படிச்சு நாங்களே செஞ்சிருவோம்.
எந்த கதையை கொடுத்தாலும் அதுக்கு நீங்களே பொம்மை தயார் பண்ணி நீங்களே பண்ணிடுவீங்க.
ஆ செஞ்சுக்குவோம். ஆமா,
ஒரு ஷோ பண்ணுறதுக்கு நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்க? எவ்வளோ ரூபா? எவ்வளோ?
சேலம் மாவட்டத்துல முப்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறோம். அது அஞ்சு மணி நேரம் நடக்கும் ஒரு நாளைக்கு. ஆமா, இங்க சென்னை வந்தோன்னா அப்புறம் வாடகை அதிகமாகும். அங்கிருந்து வர வாடகை போற வாடகையோட சேர்த்து பண்ணிட்டு இருக்கோம்.
இது எவ்வளோ எவ்வளோ பரம்பரையாக தான் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க?
ஆ
உங்க அப்பா தாத்தா எல்லாருமே இதான் பண்ணிட்டு இருக்காங்களா?
ஆமா, தாத்தா காலத்துல பண்ணிட்டு இருக்கோம்.
உங்க பிள்ளைகள் இது பண்றாங்களா?
எங்க பிள்ளைங்க இது பண்ண வரதில்லைங்க, வரதில்லை.
என்ன காரணம் நினைக்கிறீங்க?
காரணம் இது போதிய வருமானம் இதுல கிடைக்காதுங்க. அவங்க குடும்பம் இன்னைக்கு கால இன்றைய காலத்துல இதை குடும்பம் நடத்த முடியாது இதை வச்சு. ஏன்னா ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் நடக்குது, அப்புறம் வருஷம் பூரா எப்படி நடத்த குடும்பம் நடத்துறது? இன்னைக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு இன்னும் நாற்பது ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் தான் குடும்பம் நடத்த முடியுது. வருஷம் பூரா வருமானம் இருக்கணும். இதுல வருஷம் பூரா செய்ய முடியாது. ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் செய்ய முடியும், அவ்வளவுதான். நாலு மாசம் செய்ய முடியும்.
என் பேர் எல் பாலசுப்ரமணி. குறும்பா கம்யூனிட்டிலேருந்து வர நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி தாலுக்கா பாவியூருங்கிற கிராமத்துலேருந்து நான் வ- வந்திருக்கேன். இந்த பட்டறை வந்து நான் எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த குறும்பா பெயிண்டிங் வந்து நான் இருபத்தேழு வருஷமாக பண்ணிட்டு வரேன். நம்ம பக்கம் ப- பசங்களுக்கும் நம்ம குடும்ப மக்களுக்கும் சொல்லி கொடுத்துட்டு வரேன். வெளியிலையும் நிறைய பேர் கற்றுக்குறாங்க. இந்த பெயிண்டிங் இவ்வளோ தூரம் நல்லா இருக்குன்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து இந்த கலர் வந்து நம்ம காட்டிலேருந்து எடுக்கக்கூடிய வேங்க மரத்து பால், கட்டைச்செடி, அப்புறம் பாத்திக்கடா, இது இதெல்லாம் கலெக்ட் பண்ணி காய் காயில எடுத்து வந்து இந்த கலர் வந்து பயன்படுத்தி வரோம். நிறைய எக்ஸிபிஷன் போகிறதுனால எங்களுக்கு இந்த குடும்ப பெயிண்டிங் நல்லா வரவேற்பு இருக்குது. ஆக்சுவலாக ஒவ்வொரு பெயிண்டிங்லேயும் ஒவ்வொரு கதை இருக்கும். தேன் எடுக்குது, குகைமனை, அப்புறம் கோயில், சீரு, அல்ல கல்யாணம், எல்லா பெயிண்டிங்கும் நாங்கள் பண்ணுறதுனால நல்லாயிருக்கு. ஆனால் இதை வந்து வரவேற்பு நிறைய பேர் இது பண்ணாங்க. அரசாங்கமே இப்போது எங்களுக்கு வந்து இந்த பெயிண்டிங்க்கு கண்டிப்பாக இதை வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ஹெல்ப்பெல்லாம் பண்ணியிருக்காங்க sir. Thank you.
என்னென்ன விலைக்கெல்லாம் கொடுக்குறீங்க இந்த ஓவியம்?
Sir, A four size அறநூறுபாயிலேருந்து ஒரு பெரிய சைஸ் ரெண்டுக்கு மூணு எட்டாயிரம் ரூபாய். வால் பெயிண்டிங் எல்லாம் பண்ணால் பதினஞ்சாயிரம் ரூபாய், இருபதாயிரம் அந்த அளவுலலாம் வருங்க சார். நிறைய பேர் கேட்டு பண்ணாங்க.
இப்போ இப்போ ஏதாவது பெயிண்டிங் வாங்கினா நீங்கள் சொன்னாங்கன்னா வரைஞ்சு கொடுத்துருவீங்களா?
ஆர்டிஸ்ட் வரைஞ்சி கொடுத்துருவாங்க சார். ஆமாம், அது நிறைய ஆர்டர் வந்துருக்குங்க சார். அதெல்லாமே எக்ஸிபிஷன் நிறைய கூப்பிடுவாங்க. அதுக்கும் வருமானம் வருங்க சார்.
உங்களுக்கு இதில் போதிய வருமானம் வருதா அந்த பெயிண்டிங்? நீங்கள் பரம்பரை பரம்பரையாக பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை நீங்கள் தான் பண்ணிட்டு
இல்லை, பரம்பரை வ- தாத்தா பாடு அவங்க கோயிலெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் இந்த இருபத்தேழு வருஷமாக பேப்பர்லையும் கேன்வாஸ்லையும் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சாங்க. நம்ம பசங்களும் கற்றுக்க நிறைய பேர் ஆர்வத்தோடு இருக்காங்க.
நாங்கள் வந்து ஊட்டி ஊட்டி நம்ம பேர் வந்து ராஜேஸ்வரி. நாங்கள் வந்து ஊட்டியிலேருந்து ஊட்டியிலேருந்து அந்த பக்கம் போகணும். நம்ம கோக்கால் ட்ரைபிள், நம்ம நம்ம கோ கோத்தா பொண்ணு. நாங்கள் வந்து ட்ரைபிள் ஊட்டி அந்த பக்கம் போகணும், நான் ஊட்டி அந்த பக்கம் போகணும். அங்கேருந்து இங்கே வந்திருக்கோம் விற்பனைக்காக. அங்கே எங்கள் டிஆர்சி மூலியமாக நம்மளை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இப்போ இது யானை குதிரை அப்போல்லாம் நம்ம சட்டிப்பானை தான் செஞ்சுட்டு இருக்கும்போது கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் இப்போ வெளியே வர முடியாது, நீங்கள் விற்கிற விற்பனைக்கு போக முடியாதுன்னு சொல்லி எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து இந்த மாதிரி யானை குதிரை விநாயகர் இதெல்லாம் நம்ம கொம்புன்னு நம்மள ட்ரைபல் கொம்பு இது இது விளக்க விளக்கு வைக்கிறது, யானை விநாயகர், இது புத்தர், புத்தரெல்லாம் ரெண்டு மூணு வித்தாச்சு. அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு செஞ்சுட்டு எடுத்து வந்தால் எல்லாம் வாங்கிக்கிறாங்க.
பண்றீங்கம்மா?
நாற்பது வருஷம் ஆயிடுச்சு நான் பண்ணது. இந்த மண் பானை பண்ணுறது நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. விற்பனைக்கு நம்ம எங்கே போனாலும் இங்கே இந்த பொருள் செஞ்சு எடுத்து கொண்டு போவோம். நம்ம ஊருக்கு விற்பனையாக வருவாங்க. கவர்மெண்ட்டில் நம்மளுக்கு கொஞ்சம் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணால் நம்மளுக்கு நல்லா இருக்கும்னு சொல்கிறேன்.
உங்கள்கிட்ட என்னென்ன விலையில எல்லாம் இருக்கு? எவ்வளோ எவ்வளோ இருக்கு?
அப்படிங்கிற வைக்கிறது. இந்த யானை வந்து இரநூறுபா, யானை வந்து இரநூறுபா, இது ஒரு நூறுரூபா, அப்புறமா இந்த இதெல்லாம் முந்நூறுரூபா, அது வாத்து வந்து முந்நூறு இரநூறு, அது வந்து இரநூத்தம்பது ரூபா.
இதெல்லாம் நீங்களே பண்றது தான்?
அது எல்லாமே நாங்கள் பண்ணுறது, எல்லாமே நாங்கள் தான் பண்ணுறோம் எல்லாமே.
நீங்களே பண்றது.
இந்த பானை மட்டும் இந்த வீல செஞ்சு கையில் செஞ்சு நல்லா பெருசாகவும் செய்கிறோம். ஒரு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் குடிக்கிற மாதிரி அது பெருசும் செய்கிறோம். மோர் கடிக்கிறது பானை, இது சாம்பார் சட்டி, சோ இது சோ சோறு சட்டி, மீன் குழம்பு எல்லாமே நாம் என்னென்ன தோண்டுதோ எல்லாமே செய்கிறோம்.
இல்லை, இந்த மாதிரி பொருள்கள்லாம் இப்போ வாங்குறாங்களா? விரும்பி வாங்குறாங்களா?
ஆ கொஞ்சம் ஒரு மாதிரி வாங்குறோம் வாங்குறாங்க ஒரு மாதிரி வாங்குறாங்க,
வாங்குறாங்க. உங்களுக்கு போதிய வருமானம் கிடைக்கும்?
ஒரு மாதிரி வருமானம் கிடைக்கும் கிடைக்கும் பரவாயில்ல, வருமானம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
நம்ம இப்போ இப்போ நம்ம தொழில் இதுதான். அந்த காலத்து இது சும்மா இதான் என்ன மாட்டு மாட்டு சாணி போட்டு சுடுறதுனால இது வீட்டுக்கு வச்சா நல்லது. நல்ல காற்று கருப்பு எதுவுமே இருக்காது. எல்லாமே நவதானியம் மாதிரி இது அது இதெல்லாம் போட்டு தான் நம்ம சுடுவோம். சுடுறதுனால வீட்டுக்கு வச்சா எல்லாமே நல்லா நல்லது. இதில் சமைச்சு சாப்பிட்டாலும் சீக்கு வராது, நோய் வ ஆரோக்கியமாக இருக்கும்.
உடம்பு ஆரோக்கியமா இருக்கும்.
இந்த சர்க்கரை, பிபி பிள்ளைகள் இந்த காலத்தில் நிறைய சீக்கு வருது, அந்த சீக்கெல்லாம் தடுக்கும். இந்த மாதிரி மண் பானையில் சாப்பிட்டா, சமைச்சு சாப்பிட்டா எல்லாமே நோயெல்லாம் தடுக்கும். என்ன சொல்லிட்டேன்னா நம்ம சொல்லிட்டேன்னா நல்லா பேசுங்க.
ஆ ஆ நல்லது பேசுங்க.
இது அந்த கோடை மேலே வச்சு இது ஆணி போட்டு வைக்கலாம்,
ம்
செவுரு மேலே வைக்கல அப்படி வைக்கலாம்.
ம் ஆ ஓகே ஓகே.
இது கதவு முன்னாடி வைக்கலாம். சாமி கதவு போட்டோல முன்னாடி.
ம் போர்டு வைக்கிறது பதில் இது வைக்கலாம்.
ஆ
ஓகே.
இந்த திஷ்ட பொம்மை இது ஆணை பெண்ணு, அது வந்து திஷ்ட பொம்மை செவருக்குள்ள வைக்கலாம், வீட்டுக்கு நல்லது.
ம் ம் ஓகே ஓகே.
நான் என் பேர் அஸ்வினி. நான் கோர்ட்லேருந்து வந்திருக்கிறேன். நான் பிறந்தது வளர்ந்தது சென்னை தான்.
ஆனால் இந்த நாங்கள் இந்த மாதிரி மணி பண்ணுவோம். இந்த மணி பண்ணிட்டு எப்படி பண்ணுவாங்க தெரியுமா? நாங்கள் நினைப்போம் இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி மாடல் பண்ணால் நல்லா ஓடும் அப்படி சொல்லி ஒரு நல்ல மாலை பண்ணிட்டு அது பண்ணோம், நல்லா ஓடும். அந்த மணி அந்த மணி ஓடிச்சுன்னா இன்னும் நிறைய அதே மாதிரி நாங்கள் நினச்சி நினச்சி பண்ணுவோம். ஒரு ஒரு கலர், ஒரு ஒரு மாடல், ஒரு ஒரு மாடல் நாங்களே நினச்சி பண்ணுவோம். ஆனால் நிறைய பிஸ்னஸ் ஆகுது இதில். நாங்கள் இங்கே நான் மீட்டிங்கில் போயிருக்கிற பம்சம், எத்திராஜ் காலேஜி, மயிலாப்பூர், அந்த மாதிரி எல்லாம் கடை போடுவேன். நாங்கள் நாங்கள் இந்த இது இது தொழில் நாங்கள் பண்ணுறது நான் இப்போ நான் அஞ்சு வயசுலேருந்து பார்த்து பார்த்து நான் வந்தேன்.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்கள் அக்கா, எங்கள் அம்மா, அது கூட நான் இருந்து இருந்து பண்ண. ஆனால் நான் படிக்கவே போகல. ஆனால் இந்த மாதிரி பிஸ்னஸ் தான் பண்ணணும்னு ஸோ அப்படியே பண்ணிட்டு மைண்டில் இருந்துச்சு. அஞ்சு வயசு, இப்போ வயசு என்ன முப்பது வயசு ஆகுது. ஒன்றும் இது செஞ்சால் நாங்கள் மணி இது பண்ணுறது இருபத்தஞ்சி வருஷம் நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன். இருபத்த எதுவும் வேலை இல்லை, எதுவும் இது பிஸ்னஸ். ஆனால் இந்த பிஸ்னஸ் தான் பண்ணுவோம்.
இல்ல உங்களுக்கு போதிய வருமானம் வருதா?
ஆ இதில் பண்ண வருது வருது.
வருது. எந்த மாலை காஸ்ட்லியா இருக்கு?
எந்த காசுனா இந்த மாதிரிலாம் இருக்கும். இது ரொம்ப கஷ்டம் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி மணிங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் பண்ணுறதுக்கு. ஆனால் இது இந்த ரேட் வந்து டூ ஹண்ட்ரட், இரநூறுபா.
ரேட் என்ன? ரேட் என்ன வருது?
இதுல இந்த மணியெல்லாம் டெல்லியில் வாங்குவோம், நாங்களே போய் வாங்குவோம்.
இந்த மணியெல்லாம் எங்க வாங்குவீங்க அக்கா? நீங்களே போய் வாங்கிடுவீங்களா?
நான் எங்கள் அப்பா போயிட்டு ஒரு டிக்கெட்டு எனக்கு பண்ண தெரியாது, ஒரு படித்த ஆளுங்கன்னா ஒரு ஏற்றி தருவோம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கோயில் மாதிரி மேலே.